எனது அன்பிற்குரிய பாசத்திற்குரிய போச்சம்பள்ளி சொந்தங்களே, தாய்மார்களே, தந்தைமார்களே, எனது வணக்கம். நான் உங்களுடைய சந்தன வீரப்பனாரின் மூத்த மகள் வித்யா வீரப்பன் பேசுகிறேன். இந்த உரையை எனது பெரியப்பா வேலுப்பிள்ளை பிரபாகரன், என்னுடைய தந்தையார் சந்தன வீரப்பனார், சித்தப்பா செந்தமிழன் சீமான் இவர்களின் பெயரில் உரைக்கிறேன். இன்று அரசியல்வாதிகள் எப்படி இயங்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஏன்னா இந்த ஒரு 20 நாளாக இந்த தேர்தலில் நான் நின்னதுக்கு அப்புறமா ஒவ்வொரு கிராமத்தையும் போய் நேரடியாக சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, கிராமங்களுடைய சூழ்நிலைகளை போய் தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. இங்கே உள்ள ஏற்கனவே இருந்த எம்பி ஆகட்டும் எம்எல்ஏ ஆகட்டும் என்ன பண்ணாங்கன்னு தெரியல. ரோடு வசதி இல்லைங்க, நீர் வசதி கிடையாது. ஒரு 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம்னு தாய்மார்களுக்கு அந்த சிறு சிறு கிராமத்தில் இருக்கு. ஆனால் அதுக்கான சரியான சம்பளம் கிடையாது. நீ நீரும் கொடுக்கல விவசாயம் செய்யறதுக்கு. எத்தனை ஏக்கர் காடு வச்சிருந்தாலும் என் மக்கள் வந்து வறுமையில வாடணும். வறுமையில வாடி இன்னொருத்தரோட தோட்டத்துல போய் வேலை செய்யணும், இன்னொரு இடத்துல வேலை செய்யணும், அந்த சம்பளமும் கிடைக்காது. அப்ப நம்ம மக்கள் எப்படி வாழ்வாங்க? ஆனா அரசியல்வாதியான நீ என்ன பண்ற? மலையை அறுத்து எடுத்துட்டு போய் விற்கிற, மண்ணை வாரி எடுத்துட்டு போய் விற்கிற, நலத்திட்டம் நலத்திட்டம்னு சொல்லி எல்லா மக்கள் பணத்தையும் கொள்ளையடிக்கிற. இப்படியாப்பட்ட அரசியல்வாதிகள் நமக்கு தலைவர்களா வர வேண்டுமா? 70 வருஷமா ஏடிஎம்கே டிஎம்கே மாறி மாறி நம்மளை ஆட்சி செய்யறாங்கங்க. அப்படி ஆட்சி செஞ்சு நமக்கு என்ன நம்மளோட மக்களுடைய அடிப்படை தேவைகளை வந்து பூர்த்தி செஞ்சிருக்காங்க? அடிப்படை தேவைகள்னா என்ன? நல்ல உயர்தர கல்வி, உயர்தர மருத்துவம், நல்ல சுத்தமான சுவாசிக்கும் காற்று இருக்கும் இடம், உண்ண உணவு, நீர். இது இருந்தா போதும் இல்ல நம்ம வந்து நிம்மதியான ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ்றதுக்கு. இதுதான ஒரு கவர்மெண்டோட கடமை. ஆனா இங்க இருக்கிற கவர்மெண்ட் என்ன பண்ணிட்டு இருக்கு? மக்களுக்கு இலவசத்தை கொடுத்து பழக்கி பிச்சை எடுக்க வச்சிட்டு இருக்கு. 1500 ரூபாய் பணம் ஒரு நாள் ஓட்டு போடுறதுக்கு ஒரு நாள் முன்னாடி என்ன பண்றாங்க, வந்து விநியோகிச்சுட்டு மக்களை வந்துட்டு அந்த 1000 ரூபாய் 500 ரூபாய்க்கு அடிமாட்டு விலைக்கு வந்து விலை வாங்குறாங்க. ஒரு ஓட்டு, அதாவது இப்ப நம்ம ஒரு மக்களை, நான் இப்ப என் தந்தையார் வந்து மக்களை ஒரு ஒரு ஆன்மாக்களாகவும் உயிராகவும் உயிரினும் மேலாகவும் நேசித்தார். ஆனா இங்க உள்ள அரசியல்வாதிகள் எப்படி மக்களை பார்க்கறாங்க? ஒரு ரத்தமும் சதையும் உயிரும் உள்ள மனிதராக பார்க்கல. ஒரு ஒரு அரசியல்வாதியும் மக்களை எப்படி பார்க்கறாங்க? ஒரு ஒரு ஓட்டா பார்க்கறாங்க. அப்ப அந்த ஓட்டுக்கு என்ன மரியாதை நம்ம கொடுக்கறோம்? அரசாங்கம் என்பது நான் சொல்றேங்க கடவுள். ஏன்னா நான் வளர்ந்த கிராமத்துல, நான் வளர்ந்த சூழ்நிலையில எத்தனையோ பெண்கள் வந்துட்டு வாழ்க்கை இழந்திருக்கிறாங்க, குழந்தைகள் வாழ்க்கையை இழந்திருக்கிறாங்க, பெரியவங்க அண்ணன்மார்கள் தம்பிமார்கள் வாழ்க்கையை இழந்திருக்கிறாங்க. ஆனா ஒருத்தருக்கு கூட இதுவரைக்கும் ஒரு தலைவர் கூட இல்ல ஒரு அரசியல்வாதிகள் கூட எந்த நீதியும் பெற்றுத்தர யோசிக்கவும் இல்லை, பெற்றுத்தரவும் இல்லை. அப்ப அவங்க நினைச்சா என்ன வேணாலும் நம்மளை பண்ணலாம். ஒரு செகண்ட்ல உயிரையும் எடுத்துடலாம், ஒரு செகண்ட்ல நம்மளை ஏமாத்தவும் செய்யலாம், பொய் கேஸ் போட்டு கொண்டு போயிட்டு கஸ்டடியில வச்சு டார்ச்சரும் பண்ணலாம். அப்ப அந்த அளவுக்கு பவர் கொடுக்கறது எது? நம்ம போடுற ஓட்டு தானே. ஏன் அதை நம்ம உணர மாட்டேன்றோம்? ஒரு கடவுள் இருக்க வேண்டிய இடத்தில் நம்ம என்ன பண்றோம்? ஒரு ஒரு ஓட்டை போட்டு ஒரு அயோக்கியனை கொண்டு போய் உட்கார வைக்கிறோம். அதனோட பின்விளைவு என்ன? இன்று இருக்கிற இயற்கையான சூழ்நிலைகள் நிலை குலைந்து போயிருக்கிறது. எல்லா ஏரி, குளம், ஆறு எல்லாத்தையுமே வந்துட்டு முடிச்சாச்சு. மண்ணை வாரி வித்துட்டு இருக்கிறானுங்க. இங்க இருக்குது ஒகேனக்கல், தென்பெண்ணை ஆறு. நினைச்சிருந்தா இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜியில அந்த நீர் ஆகாரத்தை கொண்டு வந்து ஒவ்வொரு விவசாயிகளுக்கும் கொடுத்திருக்க முடியாதா? இது என் தந்தையாரின் கனவாக இருந்தது. ஒவ்வொரு விவசாயியும் தன்னுடைய, அதாவது விவசாயின்றவங்க விளைச்சு விளைச்சு கொடுக்கணுங்க, தனக்கே வழி இல்லாம நிக்க கூடாது நிர்கதியா. இன்னைக்கு இந்த நாட்டினுடைய விவசாயிகளின் நிலைமை எப்படி இருக்கு? நிர்கதியா இருக்குது. காரணம் என்ன? இந்த மாதிரி அயோக்கியர்களுக்கு ஓட்டு போட்டு அந்த மாதிரி இடத்துல உட்கார வச்சிருக்கிறது தான். தயவு செய்து உங்களோட ஓட்டோட பவர் என்ன, மகிமை என்னன்னு தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. உணர்ந்து தயவு செய்து ஓட்டு போடுங்க. அதே போல இங்க உள்ள அரசியல் தலைவர்கள் எப்படி நடந்துக்கிறாங்க, எப்படி இருக்கிறாங்க? நான் சம்பாதிக்கணும், நான் உயரணும், ஒரு ஜெயிச்சு வந்துட்டாங்கன்னா குடும்பம் சம்பாதிக்கணும், உயரணும், என்னை சார்ந்தவங்கள் சம்பாதிக்கணும், உயரணும். எவனாவது ஒரு தலைவனாவது அரசியல் என்பது என் உயர்வல்ல, என் குடும்பத்தின் உயர்வல்ல, என்னை சார்ந்தவர்கள் உயர்வல்ல, அரசியல் என்பது மக்கள் சேவை, சமுதாயத்தின் உயர்வு, வளர்ப்பு இப்படின்னு யாராவது ஒருத்தரை நீங்க பார்த்திருக்கிறீங்களா? மாற்றம் தேவை மக்களே, உணருங்கள், தயவு செய்து உணருங்க. போய் போய் ரெட்டை இலைக்கும் சூரியனுக்கும் காங்கிரஸ்க்கும் பிஜேபிக்கும் ஓட்டு போட்டு இத்தனை வருஷத்துல நம்மளுக்கு என்ன வந்துட்டு நம்ம வாழ்க்கை முறை மாறி இருக்கு. காலையில எழுந்தது நைட்டு தூங்க போற வரைக்கும் நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கு? போராட்டமாக தான் இருக்கு. என்னுடைய தந்தை குறிப்பிட்டிருப்பார், நான் கண்டிப்பா நாட்டுக்கு வருவேன், நாட்டுக்கு வந்து எலெக்ஷன்ல நிற்பேன், என் மக்கள் எனக்கு ஓட்டு போட்டு என்னை ஜெயிக்க வைப்பாங்க, என்னுடைய மக்களுக்கு சுதந்திரமான ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்துட்டு தான் நான் சாகுவேன்னு சொல்லியிருப்பாரு. அந்த சுதந்திரமான வாழ்க்கைனா என்னன்னு தெரியுங்களா? ஏழ்மையிலிருந்து சுதந்திரம், நோயிலிருந்து சுதந்திரம், மன நோயிலிருந்து சுதந்திரம்.
ஒரு ஊழல் அரசியல்வாதிகளிலிருந்து அவர்களிடமிருந்து சுதந்திரம் நாட்டுக்கு. இதை அவர் சுதந்திரம் என்ற வார்த்தையில் குறிப்பிட்டிருப்பார். அப்ப அதுல இருந்தெல்லாம் சுதந்திரம் கிடைக்கணும் அப்படின்னா உங்களோட அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யற ஒரு கவர்மெண்ட் தானே. நீங்க போய் லட்ச லட்சமா ஒரு தனியார் ஸ்கூலுக்கும் தனியார் ஹாஸ்பிட்டலுக்கும் நீங்க வந்து பணத்தை கொட்டுறதுக்கு ஒரு கவர்மெண்ட்டே உங்களோட அடிப்படை தேவையான நல்ல கல்வியும் மருத்துவத்தையும் அவ்வளோ ஒரு நல்ல ஒரு தனியார் ஹாஸ்பிட்டல் குவாலிட்டியில கொடுக்குற அளவுக்கு ஒரு கவர்மெண்ட் இருக்குதுன்னா நம்ம மக்கள் எப்படி நிம்மதியா வாழலாம் இந்த பூமியில? யோசிச்சு பாருங்க. நம்ம ஏன் வந்து ஒரு அதிகாரத்துக்கு அடிப்பணி, என் தந்தை அதிகாரத்துக்கு அடிப்பணியவே கிடையாது. அவர் அதிகாரத்தை எதிர்த்து கேள்வி கேட்டார். அப்படி கேள்வி கேட்டதுனாலதான் ஆயுதம் தூக்கிய போராட்டத்தை என் தந்தை நடத்தி இந்த கவர்மெண்ட்ல இத்தனை பிழைகள் நீங்க செஞ்சிட்டு இருக்கீங்களான்னு வெளிப்படுத்திட்டு போனார், பேசிட்டு போனார். அதே போல் அவருடைய மகளாகிய வித்யா வீரப்பனாகிய நானும் என் தந்தையை போலவே ஒரு கருத்தியல் போராட்டத்தை ஏற்படுத்தி மக்களுடன் ஒரு போராளியாக நின்று எங்கெல்லாம் மக்களின் குரல் நசுக்கப்படுகிறதோ, எங்கெல்லாம் மக்களின் தேவைகள் புறக்கணிக்கப்படுகிறதோ, நான் அங்கெல்லாம் வந்து மக்களுக்காகவே வாழணும், மக்களுக்காகவே என் தந்தையை போலவே சாகணும். இதுவே என் தந்தையின் மேல் நான் எடுத்துக்கொண்ட கூடிய சத்தியம். இந்த சத்தியத்தை எடுத்துட்டு தான் நான் அரசியலுக்குள்ளேயே வரணும்னு முடிவு பண்ணேன். ஆகையால் மக்களே, இந்த அரசியல் என்பது ஒரு நடைமுறை. எம்எல்ஏ என்பி அப்படின்றது ஒரு நடைமுறை. என்னை பொறுத்த வரைக்கும் நான் என் மக்களை காப்பாற்ற வேண்டும், என் சமூகத்தை காப்பாற்ற வேண்டும், அவர்களை வளர்த்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகணும். இந்த நடைமுறையில் இந்த 2024வது நாடாளுமன்ற தேர்தலில் நான் கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தேர்தலில் மைக்கு சின்னத்தில் போட்டியிடுகிறேன். நாம் தமிழர் கட்சியில் மைக்கு சின்னத்தில் போட்டியிடுகிறேன். தயவு செய்து உங்களுடைய வாக்குகளை அளித்து என்னை வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் மகளாகிய, உங்கள் தங்கை, உங்கள் அக்கா, உங்கள் பிள்ளையாகிய, உங்களில் ஒருவளாகிய என் தந்தைய, அதாவது என்னோட தந்தை மேலே நீங்கள் வச்சிருக்க அன்புக்கு கண்டிப்பாக எனக்கு ஓட்டு போடுவீங்கன்றது எனக்கு தெரியும். இருந்தும் உங்களுக்கு நான் சின்ன இதுன்னு சொல்லி என்னோட உரையை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.